அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு ஏற்பட்ட கொடுமையை, அநீதியை அரசு மறைக்க நினைத்தால் அதனை தொடர்ந்து நினைவூட்டுவது எதிர்கட்சிகளுடைய கடமை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஒரு காலக்கெடுவுக்குள் அரசு உண்மை நிலையை வெளிக்கொண்டு வர வேண்டும். குற்றவாளிக்கு உச்சக்கட்ட தண்டனை கொடுக்க வேண்டும். மது கலாச்சாரம், போதைப்பொருள் கலாச்சாரம் சட்டம் ஒழுங்கு கெடுவதற்கு தமிழகத்திலே அடித்தளமாக அமைகிறது என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க தவறிய அரசாக திமுக அரசு செயல்படுவது மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. தொடர்ந்து எதிர்கட்சிகளுடைய குரலை நெரிக்கக்கூடிய நிலையிலே அரசு செயல்படுவது கண்டிக்கத்தக்கது. அதிமுகவிலிருந்து ஆர்ப்பாட்டம் செய்தவர்களை கைது செய்தார்கள். பாஜகவினுடைய முக்கிய தலைவர்களை கைது செய்தார்கள். 2 நாட்களுக்கு முன்பு திரு சீமான் அவர்களை கைது செய்தார்கள். இன்று காலை பாமக சார்பிலே பசுமை தாயத்தினுடைய தலைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். நியாயத்தை தட்டி கேட்க வேண்டும் என்று நினைக்கின்ற கட்சிகளை கைது செய்வதன் மூலம் எதிர்கட்சிகளுடைய குரலை அரசு ஒருபோதும் ஒடுக்க முடியாது என்று தெரிவிக்க விரும்புகிறேன். சமீபத்தில் இந்தியாவிலே தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்களிலே பாலியல் தொல்லைகள் அதிகரித்து கொண்டு போகிறது. சிறு வயது முதல் பெரியவர்கள் வரை கண்மூடித்தனமாக மிருகத்தனமான செயல்பாடுகள், தனி மனித ஒழுக்கம் தவறும் போது இது போன்ற தவறுகள் தொடர்கிறது. இதை தட்டி கேட்பது காவல்துறை, அரசின் கீழ் இருக்கிற காவல்துறை. அது கண்டிப்போடு செயல்பட்டால் நிச்சயமாக ஒரு பயம் ஏற்படும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. இன்னும் சொன்னால் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ஒரு பாலியல் தவறு நடந்திருக்கின்றது என்றால் அதில் முதல் எஃப்ஐஆரிலே இவன்தான் தவறு செய்தான் என்று உறுதி செய்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்பட்டால் அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் தமாகவுடைய உறுதியான நிலை. அதை எல்லோரும் ஒத்த கருத்தோடு பின்பற்றினால் தவறு செய்பவனுக்கு பயம் ஏற்படும், அச்சம் ஏற்படும். இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்திலே தவறு செய்பவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி அளிக்க வேண்டும், நிதினா அவர்களுக்கு நியாயத்தை வழங்க வேண்டும் என்று சொல்லும்போது அரசு தான் அதற்கு முன் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும். நம்பிக்கை கொடுப்பவர்களுக்கு அரசு தான் முன்வர வேண்டும் என்றால் முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள், இதுதான் அரசனுடைய ஹைராக்கியே இல்லையா? அது மக்கள் அரசை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, உடனடியாக கைது செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் அரசு தரப்புல சொல்றாங்க. இன்னும் வேற என்ன தமாக எதிர்பார்க்குது?
சார், இதில் வந்து இது
இன்னொன்னு, மணிப்பூர் முதலமைச்சருடைய செயல்பாடும் தமிழ்நாட்டு முதலமைச்சரோட செயல்பாடும் ஒரே மாதிரி இருக்கா?
இல்லை, இதில் தயவுசெய்து இது வந்து மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் இதில் முடிச்சு போடாதீங்க, தப்பு. நம்ம எல்லாம் பேரண்ட்ஸ், நமக்கெல்லாம் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதை வச்சு தான் நம்ம பேசணும். அதனால் எந்த மாநிலத்தில் இது நடந்தாலும், தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, வெஸ்ட் பெங்காலில் நடந்திருக்கு, பல ஆட்சியாளர் இருக்கிற மாநிலத்தில் நடந்திருக்கு. ஒரு பெரிய யூனிவர்சிட்டி, உலக புகழ்பெற்ற யூனிவர்சிட்டி, மாணவிகள் நம்பி படிக்கிறப்ப இதுபோல் ஒரு லூப் ஹோல் இருக்கிறப்ப அதை அரெஸ்ட் செய்ய வேண்டிய கடமை அரசுக்கு உண்டு. நீங்கள் சொல்கிற மாதிரி அரெஸ்ட் பண்ணியாச்சே போதும்னு இந்த சமாச்சாரம் இல்லை. இதில் சாருங்கிறான், மோருங்கிறான், அதில் நிறைய சார் மோரெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கக்கி வெளியில் கொண்டு வர வேண்டிய கட்டாயம் காவல்துறைக்கு இருக்குது. அது அவருடைய கடமை, பணி, அதை அவர்கள் செய்ய வேண்டும் என்பது கோடிக்கணக்கான மாணவிகளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது என்பதை இந்த அரசு மறந்துவிடக்கூடாது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் அரசுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலே இது சம்பந்தமாக சில நிகழ்ச்சிகளை நடத்த இருக்கிறோம். இந்த பெஞ்சல் புயல், இதன் அடிப்படையில் கனமழை, இதனால் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, கடலூர் மாவட்ட விவசாயிகளுக்கான இழப்பீட்டை இன்னும் அரசு முழுமையாக வழங்கவில்லை. அதேபோல் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் மானாவாரி பயிர்களுக்கு இன்னும் அரசு செவி சாய்க்காமல் இருக்கிறது. கனமழையால் பாதிப்படைந்த நெற்பயிர், கடலை, உளுந்து, சோளம், எள் பயிருக்கான இழப்பீட்டை நெல் பயிர்களுக்கு 35,000-உம் தோட்டப் பயிர்களுக்கு 25,000-உம் அரசு வழங்க வேண்டும். பெரம்பலூர் மாவட்டத்திலே கடும் மழையால் அதிக அளவிலே வெங்காயம் அதிக அளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய விளைச்சல். கரும்புக்கான ஆதார விலையை இன்னும் உயர்த்தி வழங்க வேண்டும். வீணாக கடலிலே கடும் மழையால் வீணாகி கொண்டிருக்கும் தண்ணீரை சேமிக்க தடுப்பணைகள் தேவை. காவிரி நூறு 2023ஆம் ஆண்டு 400 TMC வீணாக கடலிலே கலந்துள்ளதாக பத்திரிகை செய்திகள் வெளிவந்திருக்கிறது. தேவையான இடங்களிலே தடுப்பணை கட்டினால் விவசாயிகளுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என்று குறிப்பிட விரும்புகிறேன். விவசாயிகளுக்கான பயிர் காப்பீட்டு கட்டணம் மிக முக்கியம். அந்த தொகையை அரசு வழங்கும் அந்த மானிய தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். விவசாயிகள் பிரச்சனைகள் மற்றும் பயிர் சேத விவரங்கள், அரசின் உதவிகள், ஏரி குளங்கள் தூர்வாருவதை கண்காணிக்க மாவட்ட அளவில் விவசாயிகள் அதிகாரிகளுடைய குழுவை அமைப்பது நல்லது என்பது விவசாயிகளுடைய யோஜனையாக இருக்கிறது. காவிரி குண்டாறு திட்டத்திற்கான நிதியை முழுமையாக ஒதுக்க வேண்டும். காவிரி ஆற்றில் அதிக உந்து விசை மீன் மோட்டார் மூலம் குடிநீர், காகித ஆலை போன்ற மற்ற தேவைக்காக அதிக அளவிலே தண்ணீர் எடுப்பதால் நிலத்தடி நீர் மட்டம் முழுமையாக பாதிக்கப்பட்டு விவசாயம் செய்ய முடியாத நிலை உள்ளது. ஆகையால் தண்ணீர் எடுக்கும் பகுதியிலே தடுப்பணை ஏற்படுத்தி பின்பு தண்ணீர் எடுக்க முயற்சிகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். இன்னொரு கோரிக்கை கொடுத்துருக்காங்க. தமிழகம் முழுவதும் இந்து அறநிலையத்துறை வக்ஃப் வாரிய சொந்தமான நிலங்களை சாகுபடி செய்யும் விவசாயிகளிடம் வறட்சி, வெள்ள பாதிப்பு மற்றும் நோயினால் மகசூல் இழப்பு போன்ற காலங்களில் குத்தகை வசூலிப்பதை அரசு பரிசீலித்து தனி அரசாணை ஏற்படுத்தி விவசாயிகள் குழு முழு மகசூல் காலங்களில் மட்டும் வேளாண்மைத்துறை பரிந்துரைப்படி குத்தகை விவசாயிகளிடம் வசூல் செய்ய வேண்டும் என்பது அவருடைய வேண்டுகோள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே அரசுக்கு தொடர்ந்து வேண்டுகோள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு அடித்தளம் டாஸ்மாக் தான். டாஸ்மாக்கை படிப்படியாக மூடக்கூடிய கட்டாயம் அரசுக்கு ஏற்படுத்த வேண்டும். அதனை உறுதி செய்யும் அரசு அதனை செயல்படுத்த வேண்டும். தேர்தலிலே பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்கிய பிறகு டாஸ்மாக் கடை திறந்திருக்கிறது, போதைப் பொருள் அதிகமாக இருக்கிறது. இதனை தாண்டி FL2 என்று தனியாருக்கு மனமகிழ் மன்றம் என்ற பெயரிலே மதுக்கடைகள், மதுபார்கள் அனுமதி அளிப்பதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கேட்டுக்கொள்கிறது.